வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேசத்தில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி ஏழு வளர்ச்சி திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார் பிரதமர் narendramodi. வாரணாசி புதுதில்லி இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். தமிழக மக்களுக்கும் காசிக்கும் இடையேயான பிணைப்பு சிறப்பு வாய்ந்தது. இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. கோவையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். செம்மொழி பூங்கா திட்டத்திற்கும் அடிக்கல் நாட்டுகிறார். தென் மாவட்டங்களில் தொடர் மழையால் வெள்ள பாதிப்பு நீடிப்பு. காயல்பட்டினத்தில் ஒரே நாளில் தொன்னூற்று ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவு. மீட்பு பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தகவல். தென் மாவட்டங்களில் நீடிக்கும் மழையால் ரயில் போக்குவரத்து பாதிப்பு. நெல்லை சென்னை வந்தே பாரத் உட்பட முக்கிய ரயில்கள் ரத்து. பேருந்து சேவையும் பாதிப்பு. தில்லியில் நிறைவடைந்தது கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகள். நூற்று ஐந்து பதக்கங்களுடன் ஹரியானா முதலிடம், தமிழகத்திற்கு மூன்றாவது இடம். விரிவான செய்திகள். தமிழக மக்களுக்கும் காசிக்கும் இடையிலான பிணைப்பு சிறப்பு வாய்ந்தது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். வாரணாசியில் உள்ள கங்கை நதிக்கரையோரம் இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், நாடு சுதந்திரம் அடைந்த போது தமிழக ஆதீனங்கள் வழங்கிய செங்கோல்தான் அதிகார மாற்றத்தின் அடையாளமாக திகழ்ந்தது என்று பெருமிதம் தெரிவித்தார்.
மத்திய கல்வி அமைச்சகத்தால் வரும் முப்பதாம் தேதி வரை இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வந்த பிரதமர் நரேந்திர மோடியை வாரணாசி நகரின் சாலையின் இரு புறங்களிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
அதனைத் தொடர்ந்து மேடைக்கு வந்த பிரதமர் மோடிக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். அதன் தொடர்ச்சியாக வேத விற்பனர்கள் வேத மந்திரங்களை முழங்கினர். பின்னர் கர்நாடக இசை பாடகர் சித் ஸ்ரீராம் குழுவினர் பாடல் நிகழ்ச்சி இடம்பெற்றது. அதன் பின் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை பிரதமர் முறைப்படி தொடங்கி வைத்தார். சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தால் பத்து இந்திய மொழிகள் மற்றும் ஐந்து வெளிநாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள திருக்குறள் நூல்களையும் பார்வையற்றவர்களுக்கான பிரெய்லி முறையில் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளையும் மணிமேகலை உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு சங்க இலக்கிய நூல்களின் மொழிபெயர்ப்புகளையும் பிரதமர் இந்நிகழ்ச்சியில் வெளியிட்டார். அதன் பின் கன்னியாகுமரி வாரணாசி இடையேயான தமிழ் சங்கமம் ரயில் போக்குவரத்தையும் பிரதமர் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, தமிழ்நாட்டிலிருந்து காசிக்கு வருவது என்பது மகாதேவனின் ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டிற்கு வருவதை போன்றது என்றார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருப்பவர்கள் விருந்தினர்கள் என்பதை விட தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் போன்றவர்கள் என்று குறிப்பிட்ட பிரதமர் காசி தமிழ் சங்கமத்திற்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்பதாகவும் கூறினார்.
पिछले वर्ष काशी तमिल संगमम शुरू होने के बाद से ही इस यात्रा में दिनों दिन लाखों लोग जुड़ते जा रहे हैं। विभिन्न मठों के धर्मगुरु, स्टूडेंट्स, तमाम कलाकार, साहित्यकार, शिल्पकार, प्रोफेशनल्स, कितने ही क्षेत्र के लोगों को इस संगमम से आपसी संवाद और संपर्क का एक प्रभावी मंच मिला है। मुझे खुशी है कि संगमम को सफल बनाने के लिए बनारस हिंदू विश्वविद्यालय और आई I T Madras भी साथ आए हैं।
நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் செயற்கை நுண்ணறிவு வாயிலாக தமது பேச்சு தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்படுவது ஒரு புதிய தொடக்கம் என்றும் இதன் மூலம் தாம் மக்களை தொடர்பு கொள்வது மேலும் எளிதாகி இருப்பதாகவும் தெரிவித்தார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருப்பதை காண்பது புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் நுழைந்த போதும் பார்த்ததாக கூறினார். புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் செங்கோல் வைக்கப்பட்டிருப்பதை நினைவு கூர்ந்த பிரதமர், தமிழகத்தை சேர்ந்த ஆதீனங்களால் வழங்கப்பட்ட இந்த செங்கோல்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அதிகார மாற்றத்தின் அடையாளமாக திகழ்ந்தது என்றும் குறிப்பிட்டார்.
உலகின் பிற நாடுகளில் தேசம் என்பதற்கு அரசியல் ரீதியாக விளக்கம் அளிக்கப்படும் நிலையில் இந்தியாவில் ஆன்மீக நம்பிக்கைகளின் அடிப்படையில் தேசம் என்ற சொல் கருதப்படுவதாகவும் அவர் கூறினார். ஆதிசங்கரர், ராமானுஜர் போன்ற மகான்களால் ஒருங்கிணைக்கப்பட்டு இருப்பதாகவும் இத்தகைய மகான்கள் இந்தியா முழுவதும் பயணம் செய்து தேச உணர்வை ஏற்படுத்தி இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக வரவேற்புரையாற்றிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், காசிக்கும் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம், தென்காசி, சிவகாசி உள்ளிட்ட நகரங்களுக்கும் உள்ள பிணைப்பை பிரதமர் narendramodi வலுப்படுத்தி இருப்பதாக கூறினார். மேலும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வாசகத்தை மெய்ப்பித்திருப்பதுடன் திருக்குறளின் புகழையும் உலகம் முழுவதும் பிரதமர் பரப்பி வருவதாகவும் எல் முருகன் குறிப்பிட்டார்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில முழங்கி தமிழ் உலகத்திலேயே தொன்மையான மொழி என்று திருக்குறளை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்று பப்புவா கினியா நாட்டில நம்மளுடைய திருக்குறளை அந்த நாட்டில மொழிபெயர்த்து திருக்குறளை வெளியிட்டு இன்றைக்கு தமிழிற்கு ஒரு மிகப்பெரிய பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய உலக தலைவர், உலகம் போற்றுகின்ற உத்தமர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, காசிக்கும் தமிழகத்திற்கும் உள்ள பந்தத்தை, காசிக்கும் தமிழகத்திற்கும் உள்ள ஆண்டாண்டு கால உறவை புதுப்பிக்கும் விதமாக ஒரே பாரதம் உன்னத பாரதத்தின் கீழே நாம் அனைவரும் ஒருவர், அனைவரும் ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு என்கின்ற அந்த முழக்கத்தை எடுத்து காசி தமிழ் சங்கமத்தை நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அவரை தொடர்ந்து பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், இந்த சங்கமம் நிகழ்ச்சி காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையிலான கலாச்சார பிணைப்பை வலுப்படுத்தி இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியை நடத்தும் பொறுப்பை தமக்கு வழங்கியதற்காக பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். வணக்கம், உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம் என்று தமிழில் கூறி உரையை தொடங்கிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், காசிக்கு வருவோர் இங்கு தமிழர்களின் அடையாளத்தை கண்டுகளித்து செல்வதாக கூறினார். சிவபெருமானின் ஜோதிர்லிங்கங்கள் காசியிலும் ராமேஸ்வரத்திலும் இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களுக்கு காசி என்ற பெயர் சூட்டப்பட்டிருப்பதையும் எடுத்துரைத்தார். தமிழ் மொழி சமஸ்கிருதத்தை போல மூத்த மொழி என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகம் கலாச்சாரம், அறிவாற்றல், கலை, கட்டுமான கலை மற்றும் இலக்கியம் போன்றவற்றில் பண்டை காலம் தொட்டே சிறந்து விளங்குவதாகவும் யோகி ஆதித்யநாத் குறிப்பிட்டார். முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோட்டி உள்ளிட்டோர் தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் குழுவினர் ஏழு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்கள் குழுவிற்கு கங்கை எனவும், ஆசிரியர்கள் குழுவிற்கு யமுனை எனவும், ஊழியர்கள் மற்றும் பணியாளர் குழுவிற்கு கோதாவரி எனவும் பெயரிடப்பட்டுள்ளது. ஆன்மீக குழுவிற்கு சரஸ்வதி எனவும், விவசாயிகள் மற்றும் கைவினை கலைஞர்கள் குழுவிற்கு நர்மதா எனவும், எழுத்தாளர்கள் குழுவிற்கு சிந்து எனவும், வணிகர்கள் குழுவிற்கு காவிரி எனவும் பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மொத்தமாக ஆயிரத்து நானூறு பேர் பங்கேற்கின்றனர். சென்னை இந்திய தொழில்நுட்ப கழகம், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் ஆகியவை இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துகின்றன. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக காசியில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம், அயோத்தியில் ஒரு நாள் பயணம் ஆகியவற்றுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காசியில் உள்ள நமோ படித்துறையில் தமிழ்நாடு மற்றும் காசியின் கலாச்சாரங்களை ஒருங்கிணைக்கும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி ஏழு வளர்ச்சி திட்டங்களை இன்று பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். மேலும் வாரணாசி புதுதில்லி இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு இரண்டு நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கு நேற்று காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்றார். அதன் தொடர்ச்சியாக இன்று அவர் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இன்று காலை அவர் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஸ்வர்வத் மகா மந்திர் ஆலயத்தை வாரணாசியில் தொடங்கி வைத்தார்.
स्वर्णिम आभा से आलोकित ये स्मृति चिन्ह, जोरदार तालियों से जुड़े आप। ये हमारी कल्पना का स्मृति चिन्ह है जो काशी के गौरव को, उसकी आभा को और बढ़ाएगा। बहुत बहुत धन्यवाद श्रद्धेय आचार्य जी।
அதைத் தொடர்ந்து சேவபுரி பகுதியில் நடைபெறும் விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். பின்னர் காசி சன்சாத் கேல் பிரத்யோகிதா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று விளையாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற வீரர்கள் கலந்து கொள்ளும் விளையாட்டு நிகழ்ச்சியிலும் பிரதமர் கலந்து கொள்கிறார். அதைத் தொடர்ந்து அரசின் பல்வேறு திட்ட பயனாளிகளுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடுகிறார். பின்னர் பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள பண்டிட் தீனதயாள் உபாத்யாய நகர் முதல் புதிய பாவ்பூர் வரை அமைக்கப்பட்டுள்ள சரக்கு தளத்தை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இது தவிர பாலியா காசிப்பூர் இடையே இரட்டை ரயில் பாதை திட்டத்தை தொடங்கி வைக்கும் அவர் வாரணாசி புதுதில்லி இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் இன்னும் சில ரயில்வே திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். இதைத் தொடர்ந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சுற்றுலா பயணிகளுக்கு தகவல் வழங்கும் இணையதளத்தையும் அவர் தொடங்கி வைக்கிறார். பிரதமரின் தொடர் நிகழ்ச்சிகளை அடுத்து காசியில் பலத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மேற்கு வங்கம், தெலுங்கானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இன்று காரக்பூர் ஐஐடியில் நடைபெறும் அறுபத்து ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கும் அவர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பிக்கிறார். பின்னர் அங்கிருந்து செகந்திராபாத் வரும் குடியரசுத் தலைவர் அங்குள்ள ராஷ்டிரபதி நிலையத்தில் தங்குகிறார். நாளை ஐதராபாத் பொதுப்பள்ளி நிகழ்ச்சியில் பங்கேற்று உரை நிகழ்த்துகிறார். நாளை மறுநாள், அதாவது இருபதாம் தேதி மத்திய ஜவுளி அமைச்சகம் சார்பில் போச்சம்பள்ளியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அவர் கைத்தறி மற்றும் விசைத்தறி நூற்பு ஆலை வளாகங்களை பார்வையிடுகிறார். இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளிலும் அவர் தெலுங்கானாவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இருபத்தி மூன்றாம் தேதியன்று அவர் ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். நாடாளுமன்றத்தில் பதிமூன்று எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவுக்கு காங்கிரஸ் கட்சியின் மக்களவைத் தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரி கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில் நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் வகையில் அவர்கள் மீதான சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் நாடாளுமன்ற மாண்பு மரபுகளை கருத்தில் கொண்டு இதில் மக்களவைத் தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி குவைத் மன்னர் Sheikh Meshal Al Ahmad Al Jaber Al சபாவை சந்தித்து மறைந்த மன்னர் Sheikh Nawaf Al Ahmad Al Jaber Al சபாவின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi அளித்த இரங்கல் செய்தியை மன்னரிடம் வழங்கினார். முன்னதாக அவர் குவைத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் மறைந்த மன்னரின் நினைவாக இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினார். அப்போது தூதரக அதிகாரிகளும் உடன் இருந்தனர். இந்திய வம்சாவளியினரும் இந்த இரங்கல் கூட்டத்தில் பங்கேற்றனர். குவைத் மன்னர் ஷேக் நவாப் கடந்த சனிக்கிழமை தனது எண்பத்து ஆறாவது வயதில் காலமானார். அவரது உடல் மன்னரின் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்ட இறுதிச் சடங்கை அடுத்து நல்லடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்க செல்வோருடன் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்ட சிறப்பு ரயில் இன்று சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வந்தடைந்தது. இதில் காசிக்கு செல்வோர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்கவிருப்பதாக தெரிவித்தனர்.
இப்போ நான் காசி தமிழ் சங்கத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் வந்து ப்ரோக்ராம் அட்டன் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அதில் இந்த சான்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. Really I have to thank to the central government.
இதுல மிக பெரும் விசேஷம் என்னவென்றால், இதுவரைக்கும் வந்து மெக்கா, மெதினா போன்றவர்களுக்கு மட்டும்தான், அதுல போற இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை இருந்தது. அதாவது புனித யாத்திரை என்று சொல்வார்கள். ஆனால் முதல் முறையாக இந்தியாவில் வசிக்கும் பெரும்பான்மையான மக்களுக்காக இதுதான் முதல் முறையாக ஒரு இலவச பயணம் நம்முடைய யாத்திரைக்காக, நம்முடைய ஆன்மீக யாத்திரைக்காக நமது அரசாங்கம் செஞ்சிருக்கு.
இம்முறை சிறப்பு ரயிலில் பயணம் செய்ய நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் இதிலிருந்து ஆயிரத்து நானூறுக்கு மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட்டு காசிக்கு செல்வதாக சென்னை ஐஐடியைச் சேர்ந்த பொறுப்பு அதிகாரியான ருத்ரமூர்த்தி கூறினார். ஏற்கனவே அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட யாத்திரைகளில் பங்கேற்றவர்கள் தற்போதைய யாத்திரைக்கு தேர்வு செய்யப்பட மாட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்தார்.
This time, out of forty-two thousand, we'll be uh, uh, we'll be having only thousand four hundred uh, plus delegates will be traveling to Kasi.
Mayiladuthurai railway ஜங்ஷனுக்கு வந்த கன்னியாகுமரி வாரணாசி தமிழ் சங்கமம் ரயிலை பொதுமக்கள் மற்றும் பாஜகவினர் வரவேற்றனர். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப பிரதமர் narendramodi காசியில் நமோ படித்துறையில் காசி தமிழ் சங்கமம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி வாரணாசி தமிழ் சங்கமம் ரயிலையும் காணொலி காட்சி மூலம் பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த ரயிலானது நேற்று கன்னியாகுமரியில் இருந்து புறப்பட்டு இன்று அதிகாலை மயிலாடுதுறை ரயில்வே ஜங்ஷன் வந்தடைந்தது. இதனை மத்திய அரசு வழக்கறிஞர் ராஜேந்திரன் தலைமையிலான பாஜகவினர் ரயிலுக்கு மாலைகள் அணிவித்து என்ஜின் டிரைவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி ஆரவாரத்துடன் வரவேற்றனர். இதேபோன்று கன்னியாகுமரியில் இருந்து வாரணாசிக்கு தஞ்சாவூர் வழியாக செல்லக்கூடிய காசி தமிழ் சங்கமம் வாரணாசி எக்ஸ்பிரஸ் சிறப்பு ரயில் நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று அதிகாலை தஞ்சை ரயில் நிலையத்திற்கு இன்று அதிகாலை தஞ்சை ரயில் நிலையத்திற்கு வந்தது. அதனை வரவேற்று தஞ்சை மேயர் மாநகராட்சி மேயர் ராமநாதன் கொடியசைத்து பயணிகளை வழியனுப்பி வைத்தார். அவருடன் பாஜக கட்சி தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் ஜெய் சதீஷ், ரயில்வே திருச்சி முதன்மை மண்டல பொறியாளர் திருமால் உடனிருந்தனர். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
வீட்டுக்கு வீடு குடிநீர் வரை, வீட்டு வசதி திட்டத்திலிருந்து ஆயுஷ்மான் பாரத் வரை மோடி அவர்களின் அரசு அனைவருக்குமான சுலபமான வாழ்க்கை வாழ்வதற்கான உத்தரவாதத்தை அளிக்கிறது.
विकसित भारत संकल्प यात्रा सैचुरेशन के सरकार के लक्ष्यों को प्राप्त करने का सशक्त माध्यम बनेगी।
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மான பயணம் வேன்கள் மூலமாக நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் இருக்கும் மக்களை சென்றடைந்து அவர்களிடம் அரசின் திட்டங்களை விளக்குகிறது. இந்த பயணம் சென்றடையும் இடங்களிலெல்லாம் மக்கள் இந்த வாகனங்களை பாரம்பரிய முறையில் வரவேற்கின்றனர். மங்களப்பொட்டு, மலர் மாலைகள், தாள வாத்தியங்கள் என இந்த வாகனங்கள் கோலாகலமாக வரவேற்கப்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இந்த பயணத்திலே பங்கேற்று மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட இந்த பயணத்திற்கு வலிமை சேர்க்கின்றனர். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பயணம் என்பது ஒரு பயணம் மட்டுமல்ல, நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டின் வளர்ச்சி பாதையில் ஒரு வலிமையான அங்கமாக இருக்க வேண்டும் என்ற நமது பிரதமருடைய தீர்மானத்தின் வெளிப்பாடாகும். இந்த தீர்மானத்தின் வாயிலாக இன்று நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்ற கனவை நனவாக்கும் பாதையில் முன்னேறி வருகிறது.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நாமக்கல் மாவட்டத்தில் இன்று முக்கிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். சென்னையில் இருந்து இன்று காலை விமானம் மூலம் கோவை செல்லும் அவர் அங்கிருந்து காரில் திருச்செங்கோடு செல்கிறார். பின்னர் திருச்செங்கோட்டில் உள்ள கல்வி நிறுவன விழாவில் அவர் பங்கேற்கிறார். மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆளுநர் வருகையை ஒட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தென் மாவட்டங்களில் தொடர் மழையால் வெள்ள பாதிப்பு நீடிக்கிறது. வெள்ளப்பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மழையால் ஏழு மாவட்டங்களிலும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்திலும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டிய பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் நீடிப்பதால் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் ஒரே நாளில் தொன்னூற்று ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. திருச்செந்தூரில் அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டரும் ஸ்ரீவைகுண்டத்தில் அறுபத்தோரு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. தொடர் மழையால் திருச்செந்தூர், தூத்துக்குடி மற்றும் திருச்செந்தூர் கன்னியாகுமரி சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குடியிருப்புகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டங்களிலும் கனமழையால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தாமிரபரணி, நம்பியாறு, வைப்பாறு நதிகளில் பெருவெள்ளம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தாமிரபரணியில் பத்தாயிரம் கன அடி அளவுக்கு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குமரி மாவட்டத்திலும் விடாத மழையால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. பல்வேறு இடங்களில் குளங்கள் நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. தாமிரபரணி ஆற்றில் சுமார் எண்பதாயிரம் கன அடி தண்ணீர் செல்வதால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மாவட்டத்தின் பிரதான அணைகளான பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் அணை அணைக்கு வரும் உபரி நீர் சுமார் இருபத்தி ஐந்து கன அடிக்கு மேல் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையில் இருந்து வெளியேறும் நீர் மற்றும் காட்டாற்று வெள்ளம் உட்பட தாமிரபரணியில் சுமார் எண்பதாயிரம் கன அடி தண்ணீர் செல்வதால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் குளங்கள் நிரம்பி அணையில் இருந்து தண்ணீர் வெளியேறுவதால் ஆரைக்குளம், மேலப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்து தண்ணீர் செல்கிறது. நெல்லை மாநகரில் வண்ணாரப்பேட்டை, டவுன் பெருமாள் வரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து தண்ணீர் செல்கிறது. நெல்லை மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முப்பது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்துள்ளது. மேலும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி சார்பில் மீட்பு பணிகளும் துரிதமாக நடந்து வருகிறது. நெல்லை ரயில் நிலையம் முழுவதும் தண்ணீர் சூழ்ந்துள்ளது.
தொடர் மழை காரணமாக தென் மாவட்டங்களில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் இருந்து இன்று காலை புறப்பட வேண்டிய வந்தே பாரத் உட்பட முக்கிய ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. திருநெல்வேலி ஜாம்நகர் எக்ஸ்பிரஸ், திருச்செந்தூர் பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் நெல்லை ரயில் தடத்தில் செய்துங்கநல்லூர் அருகே தண்டவாளத்தில் ஜல்லி மழைநீரில் அழைத்துச் செல்ல அரித்துச் செல்லப்பட்டதால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் எழும்பூர் ரயில் பகுதியளவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் வாஞ்சி மணியாச்சி தூத்துக்குடி இடையேயும் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. எழும்பூர் தூத்துக்குடி முத்துநகர் எக்ஸ்பிரஸ் கோவில்பட்டியுடன் நிறுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து நெல்லை மற்றும் கன்னியாகுமரிக்கு சென்ற ரயில்கள் ஆங்காங்கே நடுவழியில் நிறுத்தப்பட்டுள்ளன. சென்னை தாம்பரத்தில் இருந்து இன்று காலை நாகர்கோவில் செல்ல வேண்டிய அதிவிரைவு ரயில் ஜோலார்பேட்டை மார்க்கமாக திருப்பிவிடப்பட்டது. நெல்லை, குமரி, தென்காசி மாவட்டங்களில் விரைவு பேருந்துகள் சேவை தேவைக்கேற்ப இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் ஊரக மற்றும் நகர பேருந்து சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கை இதனால் பாதிக்கப்பட்டுள்ளது. நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் அதிகபட்சமாக தொன்னூற்று ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது என தமிழக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழை முதல் அதி கனமழை பெய்து வருவதாகவும் நெல்லை, தூத்துக்குடி உள்பகுதிகளில் வரலாறு காணாத மழை பெய்துள்ளது என்றும் கூறினார். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் அதிகபட்சமாக தொன்னூற்று ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது தூத்துக்குடி மாவட்டத்தின் ஓராண்டு சராசரி மழை அளவை விடவும் மிக மிக அதிகம் என்றும் அவர் தெரிவித்தார். மழையால் குடியிருப்பு பகுதிகளில் நீர் சூழ்ந்துள்ளதால் மீட்புப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக கூறிய அவர், தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர், மாவட்ட நிர்வாகத்தினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர் என்றார். நெல்லையை பொறுத்தவரை மழைநீர் விரைவில் வடிந்துவிடும், ஆனால் தூத்துக்குடியில் மழைநீர் வடிய தாமதமாகலாம் என்றும் கூறினார். வெள்ளம் சூழ்ந்துள்ள குடியிருப்புகளில் ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொட்டலங்கள் வழங்குவது குறித்து ஆலோசித்து வருகிறோம் என்றும், கோவை மாவட்டம் சூலார் விமானப்படை தளத்தில் இருந்து ஹெலிகாப்டர்களை இயக்கி நிவாரணப் பணிகளை திட்டமிட்டு வருகிறோம் என்றும், வானிலை ஆய்வு மைய மழை கணிப்புகள் அறிவிப்பின்படி மீட்பு நிவாரணப் பணிகள் செய்து வருகிறோம் என்றும் கூறினார். இதற்கிடையே தென் தமிழகத்தில் இன்றும் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தென் தமிழகத்தில் அநேக இடங்களில் கனமழையும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசின் சேவைகளை மக்களுக்கு விரைவாக சேர்த்திட ஏதுவாக தமிழக அரசு கொண்டு வந்துள்ள மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் வழங்கும் சேவைகளை மேலும் செம்மைப்படுத்தி அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையிலும் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்திடவும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினால் டிசம்பர் பதினெட்டாம் தேதியன்று கோயம்புத்தூரில் தொடங்கி வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பெறுவதற்கு முதல்வரின் நேரடி கண்காணிப்பில் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை கோவையில் இன்று முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். முதற்கட்டமாக ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இதைத் தொடர்ந்து செம்மொழி பூங்கா திட்டத்திற்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டுகிறார். கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகள் தில்லியில் நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்த போட்டிகளை விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் முறைப்படி முடித்து வைத்தார். கடந்த பத்தாம் தேதி இந்த போட்டிகள் தொடங்கின. நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரத்து நானூற்று ஐம்பது பாரா அத்லெட்டிக் வீரர்கள் இதில் பங்கேற்றனர். பல்வேறு பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்பட்டன. இதன் நிறைவு விழா தில்லியில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பங்கேற்று முறைப்படி போட்டிகளை முடித்து வைத்தார். இந்த போட்டியில் ஹரியானா மாநிலம் நூற்று ஐந்து பதக்கங்களை வென்று முதலிடம் பிடித்தது. உத்தரப்பிரதேசம் அறுபத்தி இரண்டு பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தையும் நாற்பத்தி இரண்டு பதக்கங்களுடன் தமிழகம் மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேசத்தில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி ஏழு வளர்ச்சி திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார் பிரதமர் narendramodi. வாரணாசி புதுதில்லி இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். தமிழக மக்களுக்கும் காசிக்கும் இடையேயான பிணைப்பு சிறப்பு வாய்ந்தது. இரண்டாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. கோவையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். செம்மொழி பூங்கா திட்டத்திற்கும் அடிக்கல் நாட்டுகிறார். தென் மாவட்டங்களில் தொடர் மழையால் வெள்ள பாதிப்பு நீடிப்பு. காயல்பட்டினத்தில் ஒரே நாளில் தொன்னூற்று ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவு. மீட்புப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தகவல். தென் மாவட்டங்களில் நீடிக்கும் மழையால் ரயில் போக்குவரத்து பாதிப்பு. நெல்லை, சென்னை வந்தே பாரத் உட்பட முக்கிய ரயில் ரத்து. பேருந்து சேவையும் பாதிப்பு.
தில்லியில் நிறைவடைந்தது கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகள். நூற்று ஐந்து பதக்கங்களுடன் ஹரியானா முதலிடம், தமிழகத்திற்கு மூன்றாவது இடம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.